அனைவருக்கும் வணக்கம். இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருத்தலமானது பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான திருமூலரின் ஜீவசமாதி அமைந்திருக்கும் ஆலயம். திருமூலர் சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்திருக்காரு. இந்த ஆலயத்துல மூவாயிரம் பதிகங்கள் பாடியிருக்காரு. ஆண்டுக்கு ஒரு பதிகம் வீதம் மூவாயிரம் ஆண்டுகள் மூவாயிரம் பதிகங்கள் இந்த ஆலயத்திலிருந்து அவர் பாடியிருக்காரு. பின்பு அவர் இந்த ஆலயத்திலே ஜீவசமாதியும் அடைஞ்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழகத்திலே பெரிய நந்தி அமைஞ்சிருக்க கோவில்கள் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்தோம்னா இந்த கோவில் தான் அதுலேயும் முதன்மையான இடம் பெறுது. இந்த கோவில்ல நம்ம ராஜகோபுரத்துக்கு முன்பே பார்த்தீங்கன்னா விநாயகர் முருகர் சன்னதி தனித்தனியா அமைஞ்சிருக்கு. விநாயகரையும் முருகரையும் வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ராஜகோபுரத்தை தரிசனம் பண்ணி கோவிலுக்குள்ளே சென்று எம்பெருமான் ஈசனை தரிசனம் பண்ற விதத்துல அமைச்சிருக்காங்க. அது போக இந்த கோவில்ல நம்ம ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஆதி கோமுக்தீஸ்வரர் சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்துல இருக்கும் எம்பெருமான் ஈசன் கோமுக்தீஸ்வரர் எனும் திருநாமத்தோடு எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். தாயார் பார்த்தீங்கன்னா ஒப்பில்லா முலையம்மை என்னும் திருநாமத்தோடு எழுந்தருளி அருள்பாலிக்கிறாங்க. அந்த விதத்துல இந்த ஆலயத்துல நம்ம உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துக்கு அருகாமையிலே ஆதி கோமுக்தீஸ்வரர் சன்னதி அமைஞ்சிருக்கு. கோமாதா என்று அழைக்கக்கூடிய பசுவிற்கு இறைவன் அருள் செய்ததால் கோமுக்தீஸ்வரர் எனும் திருநாமம் கொண்டு எழுந்தருளி அருள்பாலிக்கிறார் இந்த ஆலயத்துல. இந்த சிறப்புமிக்க திருத்தலம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்துல திருவாவடுதுறை என்னும் ஊர்ல அமைஞ்சிருக்கு. அருள்மிகு ஒப்பில்லா முலையம்மை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயத்துல இருக்கிற எம்பெருமானுக்கு மாசிலாமணீஸ்வரர் எனும் திருநாமமும் இருக்கு. எல்லோரும் இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஆதி கோமுக்தீஸ்வரரை மனமாற தரிசனம் பண்ணுங்க. அவன் அருளோட இந்த புத்தாண்டுல எல்லாரோட வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி பொங்கி இருக்கணும் அப்படின்னு அவங்ககிட்ட ஒரு வேண்டுதலை வைங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதாவது மயிலாடுதுறையிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் திருவாடுதுறை என்னும் ஊர்ல இருக்கு. இந்த திருவாடுதுறைக்கு மிக அருகாமையில பாத்தீங்கன்னா குத்தாலம் இருக்கு. குத்தாலம் செல்லும் சாலையில தான் இந்த திருவாடுதுறை என்னும் ஊர் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்துக்கு அருகாமையில இருக்கக்கூடிய பஸ் மற்றும் ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, கும்பகோணம். அங்கிருந்து உங்களுக்கு மினி பஸ் மற்றும் ஷேர் ஆட்டோ வசதி இருக்கு இந்த கோவிலுக்கு வரத்துக்கு. அதே மாதிரி இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா ஆதி கோமுக்தீஸ்வரருக்கு அடுத்தபடியாவே பாத்தீங்கன்னா நால்வர் சன்னதி அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா திருவள்ளுவருக்கு தனி சிலை அமைஞ்சிருக்கு இந்த திருக்கோவில்ல. திருவள்ளுவரை ஆலயத்துக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒரு சில ஆலயத்துல தரிசனம் பண்ணிருக்கலாம். ஆனா இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா ஆலயத்தோடைய என்ட்ரன்ஸ்லயே இருக்காரு. ராஜகோபுரத்தை கடந்து கொஞ்சம் தூரத்திலேயே திருவள்ளுவர் பாத்தீங்கன்னா தனி சிலை அமைச்சிருக்காங்க.
இதுல இருந்தே நம்ம இந்த ஆலயத்தோட தொன்மையும் பழமையும் தெரிஞ்சுக்கலாம். அதுபோக திருமூலர் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஆண்டுகள் இந்த ஆலயத்துல இருந்திருக்காரு. அவருடைய வாழ்நாள், அவர் வாழ்ந்த காலமும் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஆண்டுகள் அப்படின்னு நிறைய கோவில்ல குறிப்பிட்டு இருக்கு. அவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு பழமையான திருத்தலத்துக்கு தான் நாம இன்னைக்கு வந்திருக்கோம். நாம இன்னைக்கு இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கோம் வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு நாள்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு இந்த ஆலயத்துல உழவார பணி நடந்துட்டு இருக்கு. திருநாவுக்கரசர் உழவார பணி செய்யும் அமைப்பு அப்படின்ற ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்களை திரட்டி கொண்டு வந்து உழவார பணி செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க செய்யும் இந்த உன்னதமான பணிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எம்பெருமான் ஈசன் அருளால் அவங்க வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் பெற்று இன்பமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு நாம இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நந்தி இருக்கு. அந்த நந்தி வந்து ஏன் இவ்வளோ பெருசா இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, போகரின் சீடனான திருமாளிகை தேவர் இத்தலத்துல வந்து தங்கியிருந்து சிவ தொண்டுகள் செய்து வந்திருக்காரு. அப்பொழுது ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா அவர் மீது வீண் பழிகள் பல சுமத்தப்பட்டிருக்குது. மன்னர் நரசிங்கர் வந்து படை வீரர்களை அனுப்பி அவரை தாக்க முற்படுறாரு. அப்பொழுது திருமாளிகை தேவர் பார்த்தீங்கன்னா அம்பாளையும் சிவபெருமானையும் மனமாற வேண்டுகிறாரு. அப்போ அம்பாள் இந்த கோவில்ல இருக்கிற, அதாவது கோவில் மதில் சுவர்ல பார்த்தீங்கன்னா எல்லா கோவில் மதில் சுவர்லயும் நந்தி வந்து நிறைய இருப்பாரு. ஆனா இந்த கோவிலோட மதில் சுவர்ல பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி கூட இருக்க மாட்டாரு. அத்தனை நந்தியையும் ஒன்றிணைத்து நரசிங்க மன்னனுடைய படையோட மோத விட்டு இவரை காத்திருக்காரு. அந்த நந்திகள் அனைத்தும் ஒண்ணு சேர்ந்த ஒரே உருவமா தான் இந்த கோவில்ல இந்த நந்தி இவ்வளோ பெருசா இருக்காரு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய இந்த நந்தியோடைய உயரம் பார்த்தீங்கன்னா பதினாலு அடி, மூணு அடி அகலத்திலையும் இந்த நந்தி ஒரு பிரம்மாண்ட நந்தியாக இருக்கிறாரு. பல கற்கள் ஒன்றிணைத்த ஒரு உருவமாகவும் இந்த நந்தி வந்து தெரியுது. அது காரணம் பல சிறு சிறு நந்திகள் ஒன்றிணைத்ததால் இந்த வந்து பல கற்கள் ஒன்றிணைந்த மாதிரியான ஒரு தோற்றம் இந்த நந்தியில தெரியுது. பிரம்மாண்ட நந்தி அப்படின்னு நமக்கு சொன்னோடனே ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய நந்தி தான். தஞ்சை பிரகதீஸ்வரர் திருக்கோவில் இருக்கக்கூடிய நந்தியோட உயரம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு அடி. ஆனா இந்த திருக்கோவில்ல இருக்கிற நந்தியோட உயரம் பார்த்தீங்கன்னா பதினாலு அடி உயரம் கொண்ட ஒரு பிரம்மாண்ட நந்தியா தான் இந்த கோவில்ல காட்சி தராரு. நந்திக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா கொடிமரம் அமைஞ்சிருக்கு. நந்தியம்பெருமானை வணங்கி அவரோட அனுமதியோட ஆலயத்தோட உள் மண்டபத்துக்கு நாம சென்றோம்னா அங்க அன்னை அவள் சன்னதி முதன்மையாக இருக்கிறது. முன் மண்டபத்தில் இருக்கக்கூடிய துவாரபாலகர் சிலை பார்த்தீங்கன்னா வண்ணம் பூசப்பட்ட ஒரு அழகிய சிலையாக அமைச்சிருக்காங்க. இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் அன்னையவள் ஒப்பிலா முலையம்மை எனும் திருநாமத்தோடு எழுந்தருளி அருள் பாலிக்கிறாங்க. அன்னையவளை வழிபாடு பண்ணிட்டு அன்னையோட அருளையும் பெற்று உள்ளே சென்று எம்பெருமான் ஈசனை தரிசனம் பண்ணலாம். இந்த ஆலயத்தில் கருவறையில் வீற்றிருக்கும் எம்பெருமான் ஈசன் மாசிலாமணீஸ்வரர் மற்றும் கோமுக்தீஸ்வரர் எனும் திருநாமத்தோடு எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். நாம இப்ப கருவறை மண்டபத்துக்கு அருகாமையில வந்துட்டோம். இந்த ஆலயத்துல இருக்கிற எம்பெருமான் ஈசனை எல்லாரும் மனமாற தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஆலயம் பழமையும் சிறப்பும் வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயத்துல நீங்கள் வேண்டிக் கொண்டால் உங்கள் வேண்டுதல் அத்தனையும் நிறைவேறும் என்பது தீர்க்கமான உண்மை. முசுகுந்த சக்கரவர்த்திக்கு இறைவன் புத்திர பாக்கியம் அளித்த தலம் இந்த தலம். முசுகுந்த சக்கரவர்த்தி புத்திர பாக்கியம் இல்லாம தவித்து வந்த காலத்துல இந்திரனிடம் பெற்ற தியாகேசரை தொடர்ந்து வழிபாடு செஞ்சு வந்திருக்காரு. அப்போ ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஈசன் அவருடைய கனவுல தோன்றி இந்த ஆலயத்துல வந்து வழிபாடு செய்ய சொல்லி அவருக்கு அறிவுறுத்துறாரு. அதன்படியே இங்கு வந்து சிவபெருமானை வணங்கி புத்திர பேறு பெற்றார் முசுகுந்தர். எனவே புத்திர பேறு இல்லாதவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் அப்பாக்கியம் கிடைக்கப்பெறும் என்பது தொன்மையான நம்பிக்கை. சுவாமி மூலவர் சன்னதிக்கு அடுத்தபடியாவே பார்த்தீங்கன்னா இந்த கோவில தியாகேசருடைய சன்னதியும் அமைஞ்சிருக்கு. தியாகேசர் சன்னதி அமைஞ்சிருக்கும் அந்த மண்டபத்திலே பார்த்தீங்கன்னா மறைஞான சம்பந்தர் சன்னதி, உமாபதி சிவம், மெய்கண்டார், அருள்நந்தி இவங்களுடைய சிலையும் அமைச்சிருக்காங்க. அந்த தியாகேசருடைய சன்னதி இருக்கக்கூடிய மண்டபத்திலேயே அமைச்சிருக்காங்க. அதுபோக அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய பத்தின சிறு குறிப்புகளை இங்க ஒரு பேனரா வச்சிருக்காங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எப்படி முக்தி அடைஞ்சாங்க அப்படின்றத அந்த பேனர்ல ஒரு சிறு குறிப்பா கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆஸ் யூஸ்வல் கன்னி மூலையில விநாயகர் பெருமான் குடிகொண்டிருக்கார். இந்த ஆலயத்துல குடிகொண்டிருக்கும் எம்பெருமான் ஈசன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான போகர் உட்பட நவகோடி சித்தர்களுக்கு அஷ்டமா சித்திகளை உபதேசித்திருக்கார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் ஒன்பதாம் திருமுறையான திருவிசைப்பாவில் நான்கு பதிகங்கள் பாடிய திருமாளிகை தேவர் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இந்த கோவில்ல குடியிருந்திருக்கார் பல காலங்கள். இப்படி பல சிறப்பம்சங்கள் வாய்ந்த இந்த திருக்கோவிலுக்கான புராண பேர் பார்த்தீங்கன்னா கோமுக்தி நகர் நந்தி கோவில் அப்படின்னு இந்த கோவிலுக்கான புராண பெயரா இருந்திருக்கு. இப்போ கோமுக்தீஸ்வரர் கோவில், திருவாவடுதுறை கோவில் அப்படிலாம் இப்போ வாய்மொழி சொல்ல அழைக்கப்படுது. இதை தொடர்ந்து நம்ம இந்த ஆலயத்தோட வரலாற்றை சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு சமயம் கைலாயத்துல பாத்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதி தேவியும் சொக்கட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய விளையாட்டை விளையாடி கொண்டுட்டு இருக்காங்க. அப்போது சிவபெருமானே தொடர்ந்து வெற்றி பெற்றுனே இருக்காரு. இதை கண்டு தாயார் பார்வதி தேவிக்கு கோபம் வருது. இந்த கோபத்துக்கு இடையே ரெண்டு பேருக்கும் வாக்குவாதமும் நடைபெறுகிறது. பின்பு இருவருக்கும் வாக்குவாதம் முற்றி சிவனின் கோபத்துக்கு உள்ளான தாயார் பார்வதி தேவி பசுவாக பிறக்கும்படி சாபமிட்டுறார். பின்பு தன் தவறை உணர்ந்த தாயார் பார்வதி தேவி சிவபெருமானிடம் தன் பாவம் நீங்க பழைய உருவம் மீண்டும் வர என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டு மன்னிப்பும் கேட்கிறாங்க. அப்போ இறைவன் இத்திருத்தலத்தை காட்டி இங்கே சென்று வழிபாடு செய்தால் பாவங்கள் சாபங்கள் நீங்க பெறுவாய் அப்படின்னு இறைவன் சொன்னதாக சொல்லப்படுது. அதன்படி அம்பாள் பசுவின் வடிவிலேயே இத்தலத்துக்கு வந்து சிவனை வேண்டி தவம் இருந்தாள். தாயார் பார்வதி தேவியின் தவத்தை கண்டு மகிழ்ந்த எம்பெருமான் ஈசன் காட்சி தந்து தன்னுடன் அணைத்து கொண்டார் அப்படின்னு இந்த ஆலய வரலாற்றுல சொல்லப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோவாக வந்த, அதாவது கோமாதாவாக வந்த அன்னை பார்வதி தேவிக்கு பாப விமோசனம் அளித்த ஸ்தலம் அப்படின்றதுனால இந்த ஆலயத்துல இருக்க எம்பெருமான் ஈசனுக்கு கோமுக்தீஸ்வரர் எனும் பெயர் ஏற்பட்டது. பார்வதி தேவியின் சாபத்தை போக்கி அணைத்து கொண்டார் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதற்கான சான்றாக இங்க அணைத்தொழுத நாயகன் எனும் பேர்ல தனி சன்னதியில அம்பாளும் சிவபெருமானும் காட்சி தராங்க. இந்த அணைத்தொழுத நாயகர் உற்சவராக காட்சி தராரு. என்னதான் இவர் அம்பாளை அணைத்து கொண்டிருந்த கோலத்தில் இருந்தாலும் அம்பாள் மீது கைகள் படாதவாறு சிலை அமைக்கப்பட்டிருப்பது இந்த சிலையின் தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பிரிந்த தம்பதியர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து இவரை மனமுருகி வேண்டிக் கொண்டால் பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று இணைவார்கள் அப்படின்றது ஒரு தொன்மையான நம்பிக்கையாக இந்த ஆலயத்துல இருந்து வருது. மேலும் நால்வர் பெருமக்களில் ஒருவரான திருஞான சம்பந்த பெருமான் தன் தந்தையுடன் ஒரு சில காலம் இங்கு தங்கி இருந்திருக்காரு. அதுக்கான சான்றும் நம்ம ஆலயத்தோட ராஜகோபுரத்தை கடந்து வரும்போதே தனி சன்னதியா இருந்தாங்க, பார்த்தோம். அப்பொழுது சீர்காழியில் யாகம் நடத்த வேண்டும் என்று திருஞான சம்பந்தரின் தந்தையான சிவபாத இருதயர் விரும்புகிறார். அப்பொழுது அந்த யாகத்துக்கான பொன்னும் பொருளும் வேண்டும் அப்படின்னு திருஞான சம்பந்தர்கிட்ட அவர் தந்தை கேட்கிறாரு. சம்பந்தர் யாகத்துக்கு வேண்டிய பொருள்கள் வேண்டி பதிகம் பாடுறார். சிவபெருமான் பூதகணங்கள் மூலமாகவே ஒரு பொற்கிழியை கொடுத்து அதனை இக்கோவிலில் உள்ள பலிபீடத்தில் வைக்க செய்கிறார். பொன் பெற்ற சிவபாத இருதயர் சீர்காழிக்கு சென்று யாகத்தை நடத்தி முடித்தார். இந்த பலிபீடம் பார்த்தீங்கன்னா வாசல்ல இருக்கிற மகாநந்திக்கு பக்கத்திலேயே இருக்கு. அந்த பலிபீடத்தை சுற்றியும் பார்த்தீங்கன்னா பொற்கிழி கொண்டு வந்த பூதகணங்களும் இருக்கிறது. அங்கே நின்று எம்பெருமான் ஈசனை மனமுருக வேண்டிக் கொண்டால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. இந்த திருக்கோவில்ல பார்த்தீங்கன்னா நவகிரக மண்டபம் கிடையாது. சனி பகவான் மட்டும் பைரவருக்கு அருகாமையில இருக்கிறாரு. பைரவ பெருமான எல்லாரும் மனமாற பிரார்த்தனை பண்ணிங்க. குறிப்பா இந்த ஏழரை சனியோடைய தாக்கத்துல இருக்கிறவங்க மனமுருகி பைரவரை வேண்டிக்குங்க. அவர் தான் சனியோடைய குரு. ஸோ குரு சொன்னா சிஷ்யன் கேட்பார். நீங்க அவர்கிட்ட முறையிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நாம உள்பிரகாரத்தை முழுமையா வலம் வந்து முடிச்சிட்டோம். அடுத்தபடியா ஆலயத்தோட வெளிப்பிரகாரத்துக்கு சென்று அங்கே பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான திருமூலரின் ஜீவ சமாதி இருக்கு. நம்ம அங்கு சென்று தரிசனம் செய்யலாம் வாங்க. திருமூலரின் வரலாறு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வரலாறு அப்படின்னு சொல்லலாம். அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு வரலாறு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன வரலாறு அப்படின்றத சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம். சுந்தரநாதர் என்னும் சிவயோக்கியர் கைலாயத்திலிருந்து பூலோகம் வந்து சிவத்தலங்களை தரிசித்து அப்படியே வந்துட்டு இருக்காரு. எல்லாம் ஒவ்வொரு ஆலயமா சென்று அவர் இத்தலம் வரும்போது மூலன் என்னும் இடையன் இறந்து கிடக்கிறார். இடையன் அப்படின்னா இந்த கிருஷ்ணருடைய அவதாரத்துல வரக்கூடியவங்க தான் இந்த இடையன். இப்போ யாதவர் அப்படின்னு அழைக்கிறாங்க. அந்த யாதவ குலத்துல பிறந்தவர் தான் பகவான் கிருஷ்ணர். அந்த யாதவ குலத்துல பிறந்த மூலன் தான் இறந்து கிடக்கிறாரு. அவரை சுற்றிலும் பாத்தீங்கன்னா பசுக்கள் அழுது கொண்டிருக்கிறது. இதை கண்ட சுந்தரநாதர் பசுக்கள் மீது பரிவு காட்டி அவருடைய உயிரை மூலனுடைய உடல்ல புகுத்தி எழுந்து நிற்கிறாரு. பின்பு பசுக்கள் அனைத்தையும் வீட்டில் கொண்டு போய் சேர்த்து விட்டு மீண்டும் இத்தலத்துக்கு வந்து சுந்தரநாதராக தவம் செய்ய ஆரம்பித்தார். மூலன் வீட்டுக்கு திரும்பாததால் அவருடைய மனைவி சுந்தரரை தன் வீட்டுக்கு அழைக்கிறாங்க. அவர் கூட செல்ல மறுக்கிறாரு. பின்பு மூலனுடைய உறவினர்கள் அவருடைய மனைவியிடம் அவர் சிவஞானம் அடைந்து விட்டார் அப்படின்னு சொல்லி அவங்கள சமாதானம் செய்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த மூலன் அவர் தான் இப்போ திருமூலர் எனும் திருநாமத்தோடு எழுந்தருளி அருள் பாலிக்கிறாங்க. இவர் ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் மொத்தம் மூவாயிரம் பாடல்கள் பாடியிருக்கிறார். இவையே திருமூலரின் திருமந்திரமாக தொகுக்கப்பட்டு இருக்கிறது. திருமூலரை எல்லாரும் மனமாற பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மேலும் மிக விரைவில் நேரில் வந்து தரிசிக்க வாய்ப்பு வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த அற்புதமான ஆலய பதிவின் நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.